நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM choudhary thevar பேசுகிறேன். இன்னைக்கு வரலாற்று நாயகர் சின்னமருது பாண்டியரோட பிறந்த நாள். இந்த வரலாற்று நாயகர் பிறந்த நாளில் பிறந்த என் அருமை சகோதரர், உங்கள் பாச தலைவர், நாளைய வரலாற்று நாயகர் இசக்கிராஜா தேவரை வாழ்த்த இந்த பொன்னான நாளில் இங்கே வந்திருக்கேன். அதாவது இசக்கிராஜா தேவரை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ போன வருஷம் நான் வந்தப்போ கண்டிப்பாக ஒரு எம்எல்ஏ ஆவாருன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஆனால் அந்த அந்த ஒரு கேப்பில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அவரோட உழைப்பை பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு, கடுமையாக நான் இரவு பகல். இப்போ வந்தோன்னே கூட கேட்டேன், என்ன பிரதர் கண்ணு புறா கருவளையம்னு, தூக்கமே இல்லைண்ணேன்னு. உண்மையிலே இந்த சமுதாயத்துக்காண்ட உழைக்கின்ற ஒரு உன்னதமான தலைவன் கிடைச்சிருக்காருன்றெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. என்னன்னா, அதாவது எப்படி சொல்கிறது, நான் நிறையா பார்ப்பேன் இந்த ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வள்ளிக்கண்ண தேவர் எனக்கு அனுப்பி வைப்பார். பார்க்குறதுல பூரா பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு எழுச்சி, அந்த எழுச்சி தான் ஒரு தலைவனை உருவாக்கும். அதே மாதிரி எங்கேனாலும் எந்த நேரம்னாலும் 24 மணி நேரம் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒன்றா போய் நிற்கிற ஒரே தலைவனாக இன்னைக்கு வந்து இசக்கிராஜா தேவர் இருக்காரு. அது வந்து பாராட்டக்கூடியது. ஏன்னா இது மாதிரி என் தலைவர்கள் எல்லாம் வரணும்னு நாம ஆசைப்படுவோம். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு எந்த ஒரு சாயமும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் சாயமும் எந்த அரசியல் கட்சி சாராம தனிச்சு இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காருன்னா உண்மையிலே ஒரு மாபெரும் தலைவன் தான் இசக்கிராஜா தேவர். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா சில பேர் இதை சின்ன சின்ன யூடியூப் சேனல் வச்சு தம்பியை நடத்துகிறாங்க, மற்றதில் அவங்க எப்பறம் போடுறாங்க, ஆட்டோ ஓட்டினாரு சாதாரணமானவர், எப்படி ஆட்டோ ஓட்டினவர் தலைவர் ஆனாதான்டா வரலாறு. இன்னைக்கு ஆட்டோ ஓட்டிட்டு இன்னைக்கு தலைவர் ஆயிட்டார்ல, இதான்டா வரலாறு, தெரிஞ்சுக்கங்க. பாட்சா படம் பார்த்துருக்கீங்க, அதுல மாணிக் பாட்சா, பாட்சா தான்டா மாணிக்கம், மாணிக்கம் தான்டா பாட்சா. அன்னைக்கு ஆட்டோ ஓட்டினாரு, அடுத்து பாட்சா. அதே மாதிரி இன்னைக்கு சமுதாயத்தை பாதுகாக்க வந்த ஒரு டானா என் சகோதரன் இருக்காரு. ஏன்னா இரவு பகல் பாராம உழைச்சு, இப்போ அதாவது இன்னைக்கு நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வசதியான வாழ்க்கையை தேட ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சமூக வலைதளம் வளர்ந்த பிறகு ஒரு அமேசான், ஃப்ளிப்கார்ட் வீடு தேடி வர்ற நமக்கு வசதிகளை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தலைவனா ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், நல்லது கெட்டதுன்னா வீடு தேடி போகிற ஒரு தலைவனா இசக்கிராஜா தேவர் இருக்காரு, டோர் பை டோர். ஏன்னா இப்படி ஒரு தலைவனை ஒரு சமுதாயம் ஒவ்வொரு தடவையும் நிறைய தலைவர்களை மிஸ் பண்ணியிருக்கீங்க. ஏன் முக்கிய தலைவர் வந்து தொடர்ந்து சொல்றேன், எத்தனையோ தலைவர்களை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. கிடைக்கும் தலைவர்களை நம்ம உண்மையிலே பின்பற்றி அவரை காப்பாத்தி தக்க வச்சாதான் அது நம்ம சமுதாயத்தோட பெரிய பாதுகாப்புன்றதை நீங்க எல்லாம் உணர்ந்துக்கணும். அப்படி உணர்ந்து கிடைக்கிற தலைவரை கரெக்டா பக்க வச்சு பாதுகாப்பாரு. ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு, அதை நான் நம்பிக்கையோட சொல்லுவேன். ஏன்னா பாத்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலை எல்லாமே நம்ம சமுதாயத்துக்கு எதிராக தான் நடக்குது, சமுதாயத்துக்கு ஆதரவா இல்லை. நீங்க வழக்குகள் எதிராக இப்ப ஒரு வலுவான கரத்தை உருவாக்கியிருக்கீங்க இசக்கிராஜா தேவருக்கு, அது மாற்று கருத்து இல்லை. அதை கடைசி வரைக்கும் நீங்க கைவிட்டுறக்கூடாது. இசக்கிராஜா தேவர் கூட நீங்க நிக்கணும். நின்றா உங்களுக்கு வளமான ஒரு எதிர்காலம் இருக்குன்ற மாற்று கருத்தே இல்லை. ஒரு சில நிகழ்ச்சிகள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, ஒரு தடவை சென்னையில நான் அப்ப திராவிட கட்சியில இருக்கும்போது திராவிட கொடி என் கார்ல இருந்துச்சு. அப்ப என் சகோதரன்ட்ட வாங்க ஆபீஸ் வரைக்கும் போனா, ஏற மாட்டேனே திராவிட கொடி இருந்தா நான் வந்து தேவரை பின்பற்றுவேன்னு சொல்லி சொன்னாப்புல. அப்புறம் நான் திருப்பி அந்த கொடியை கழட்டி காருக்குள்ள போட்டு இப்ப ஏறலாம்ல ஏன் காரு அப்படின்னு ஏறி வந்தாப்புல. இதுதான் நான் திராவிட கொடியை கழட்டி தேவர் கொடியை மாற்றுறதுக்கு எனக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டா இருந்தது சகோதரன் தான். அந்த உணர்வுல தான் ஆகா நம்ம சமுதாயம் நம்மளை நம்புது, அப்ப நமக்கு வேற கொடி இருக்கக்கூடாது அப்படின்ற எனக்கு உணர்த்துறது இசக்கிராஜா தேவர். அதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. இப்ப சமீப காலமா பார்த்திருப்பீங்க, இசக்கிராஜா தேவர் பாதையும் என் பாதையும் ஒன்னாவே இருந்திருக்கும். பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன்ல எடப்பாடி எதிர்ப்புல இருந்து சீமான் எதிர்ப்புல இருந்து சமீபத்துல ஒரு கூட்டம் வந்து எங்க ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணணும்னு சங்கரன் கோயில்ல போஸ்டே அடிச்சு ஒட்டுச்சு. இசக்கிராஜா தேவரையும் சௌத்ரி தேவரையும் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. எப்ப எதிரி கூட்டம் தப்பு தப்பு தப்புன்னு ஒருத்தவங்கள சொல்லுதோ அப்ப அவங்க தான் மிக சரியானவங்க அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். அப்படி பார்த்தா இசக்கிராஜா தேவர் இந்த சமுதாயத்துக்கு சரியான தலைவர், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கு. ஏன்னா இசக்கிராஜா தேவர் வளர்ச்சியில எனக்கு ரொம்ப அன்பு இருக்கும், அலாதி பிரியமும் இருக்கும். ஏன்னா இசக்கிராஜானால சமுதாயத்துக்கு நன்மை நடக்குன்றதை நான் கண்டிப்பா நம்புறேன். அந்த நம்பிக்கை தான் இசக்கிராஜாவுக்கு வளர்ச்சியை கொடுக்கணும்னு நான் தேவரை வேண்டிக்கிறேன். ஏன்னா பல கட்டங்கள் பல நிகழ்ச்சிகள் நம்ம தொடர்ச்சியா பார்த்திருக்கும் போது எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் நான் கூட சொல்லுவேன், ஒரு ரவுடி கொலை பண்ணா அந்த வீட்டுக்கு போகாதீங்க பிரதர், ஏன்னா ஒரு மாதிரி போலீஸோ ஐஎஸ்ஓ பார்க்கணும்னா கூட அப்போ கூட சொல்லுவார், அண்ணே அது சமுதாயம், அவங்க மனைவி இருக்கு, அவங்க குடும்பம் இருக்கு, நம்ம தானே போய் ஆறுதல் சொல்லணும். இந்த மாதிரி அதீத பற்று, தன்னை பற்றி கூட யோசிக்காமல் சமுதாயம்னு இறங்கிட்டோம். இதுல நல்லது வரும் கெட்டது வரும். ஏன்னா இன்னைக்கு நான் இப்ப தேவர் படத்துக்கு வந்தாலும் அதுக்கு வந்தாலும் எவனையும் போடான்ட்டு நிக்கிற அளவுக்கு இந்த சமுதாயத்துக்காக நிக்கணுன்ற நான் முடிவு வந்தேன்னா இசக்கிராஜா மாதிரி சகோதரரை பார்த்து தான். ஏன்னா இப்பெல்லாம் ஃபேடாகி போய் வந்துட்டு ஒரு இயக்குனர் முந்தானத்தை ஏதோ ஒரு மேடையில பேசுறாரு, நான் தேவர் பேரு மூக்கியா தேவர் பேரு அப்படின்லாம் பேசுறீங்க, சந்தோஷம். இதான் நீங்க ஃபீல்டுல இருக்கும்போது பேசுங்க. அன்னைக்கு நீங்க வலுவா இருக்கும்போது சமுதாயத்தை பிடிங்க, சமுதாயத்தை நீங்க உங்களை விட்டு கொடுங்க. நீங்க சமுதாயத்துல ஃபேட் ஆயிட்டு தோத்துட்டு வந்து சமுதாயத்துல நின்றுட்டு அப்புறம் சமுதாயத்தை குறை சொல்லி என்ன பயன்? நல்லா ஜெயிச்சுக்கிட்டு நல்லா இருக்கும்போது சமுதாயத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி பீக்கில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சமுதாயம் சமுதாயன்ற esakki raja thevar பாதை எனக்கு தெரிஞ்சு அவரோட வாழ்நாள் இறுதி நாள் வரை சமுதாயத்தை நோக்கி தான் இருக்குன்றதுல மாற்று கருத்தே இல்லை. அந்த நம்பிக்கை என்னைக்குமே உங்களுக்கும் இருக்கும். இந்த பாது அடுத்த வருஷம் இந்த பிறந்த நாள்லாம் ஒரு மாநாடு மாதிரி நடக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு எழுச்சியா இருக்கணும். ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன், அதாவது பிறப்பால் மட்டும்தான் சிங்கம். ஒரு பயிற்சியில முயற்சியில எந்த ஒரு மிருகத்தையும் நம்ம சிங்கம் ஆக்கிட முடியாது. அதே மாதிரி பிறப்பால் தான் பாண்டியன், பிறப்பால் தான் தேவர். பயிற்சி முயற்சியில யாரையும் பாண்டியன் ஆக்கிட முடியாது, யாரையும் தேவன் ஆக்கிட முடியாது. அதே மாதிரி இதே ஒரே ஒரு பிறப்பால் தான் இசக்கி ராஜா தேவர். இன்னைக்கு இசக்கி ராஜா தேவர் நம்ம சமுதாயத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். பாதுகாத்தால் நாளைக்கு எதிர்கால இந்த சமுதாயம் காப்பாற்றப்படும். நேற்று போன பிறந்த நாளுக்கு எம்எல்ஏ ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த பிறந்த நாளில் எம்எல்ஏ ஆகிடுவாருன்னு சொல்றேன். அடுத்த பிறந்த நாளுக்கு வருவேன், எம்எல்ஏ இசக்கி ராஜா தேவருக்கு வந்து வாழ்த்து சொல்வேன்னு சொல்லி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.